ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து தோட்டத்துக்கு போயிருந்தோம். செடிகள் எல்லாம் வாட்டமாக தான் இருந்தது. தண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது இந்த நெற்பவழம் நல்லா விளைஞ்சிருந்தது. இங்கே பாருங்கள், இதுதான் நெற்பவழம். plant pearlனு சொல்லக்கூடிய நெற்பவழம். செடியில் முத்து வளருமா, இது வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மணிகளை தான் நாம் நெற்பவழம்னு சொல்கிறோம். இந்த மணிகளை மாலையாக கோர்த்து நம்ம போட்டுக்கும் போது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் கிருஷ்ணர் இந்த நெற்பவழ மணியை போட்டிருந்ததாகவும், அதோட கிறிஸ்டியன்ஸ் வந்து இதை வைஜெயந்தி மாலான்னு யூஸ் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. ஸ்பிரிச்சுவல் வைப்ஸ்க்காகவும் அதிர்ஷ்டத்தை தரவும் இந்த மணிகளை யூஸ் பண்ணுறாங்க. இது முளைக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. இருபத்தி ஒரு நாள் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா இதை போட்டால் கூட முளைக்கிறதில்ல. இருபத்தோரு நாள் தண்ணியில் ஊற வச்சு அந்த முத்துக்களை எடுத்து விதைச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இது வளர்ந்து வர எனக்கு ரெண்டு மாதம் ஆச்சு. ஒரு சோளத்தை விதைச்சா எப்படி வளர்ந்து வருமோ அது மாதிரி தான் வளர்ந்து வரும். நல்ல தண்ணி ஓடுற இடத்துலையும் ஈரப்பதம் மிக்க இடத்துலையும் வச்சா ஆறு அடிக்கு வளருது இந்த செடி. இந்த செடியை விட பக்கத்தில் தண்ணி நல்லா ஓடக்கூடிய இடத்துல ஒரு செடி வச்சுருக்கேன். அதில் தூரே கிட்டத்தட்ட எட்டு தூர் அடிச்சிருக்கு. தூர்னா அந்த பக்க கிளைகள் மாதிரி வரும் இல்லைங்களா, வேர்லேருந்து கரும்புலேருந்து வரும் பாருங்கள், அது மாதிரி. இந்த முத்துக்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நாமளும் இதில் மாலை செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் முத்துக்களை விதைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முத்துக்கள் வளர்ந்து வரும்போது பச்சை கலர்லேயும் அதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரௌன் அண்டு பிளாக் கலர்லேயும் மாறுது. அப்புறம் நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி வெள்ளையாகவும் அதில் சின்ன சின்ன கோடுகளும் வருது. இந்த செடியில் பாருங்கள், ஒரு சின்ன ஓணான் குட்டி உட்காந்துருக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் இந்த மணிகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறேன். அப்போ கூட அது நகர்ந்து போகல, அங்கேயே தான் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்கள், இது என்னோடய பிளேஸ், நீ எப்போ இங்கேருந்து போவேன்ற மாதிரி என்னை பார்க்குது. நான் அந்த செடியை பிடிச்சி எவ்வளோ உழுக்குனாலும் அது போகலை, அந்த இடத்த விட்டு அது அசையவே மாட்டேங்குது. அப்புறம் செடியிலேருந்து நிறைய முத்துக்களை பறிச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. Thank you.